இன்றைய பதிவுல ரிஷபராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு தனகுருவா குரு பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா கொடுக்க இருக்கார். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசீரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். 11 வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் புதனுடைய வீட்டுல வந்தமர போறார். புதனுடைய வீட்டுல குரு வந்தமர்வது அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்புன்னு தான் சொல்லணும். மிதுன ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போகுது, பண பிரச்சனைங்கிறது தீரப்போகுது, குடும்ப அமைதி உண்டாகும். வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும். போராட்டமான சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பயிற்சியில நிகழும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த போகுதுங்கிறது தான் உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவு கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை. அதுவும் புதனுடைய வீட்டில் குரு வந்தமரும் போது உங்களுக்கு நிறைய புத்திமதிகளை கொடுப்பார். உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி, அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி. புதனுடைய வீட்டுல குரு வந்தமரும் போது என்ன பண்ணுவாருன்னா, இப்ப நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான். இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் உண்மை. பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம், ஒரு பிசினஸே கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயமே குரு பயிற்சி தான். ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு பயிற்சி தான். குழந்தை பிறக்கணுமா குரு பயிற்சி முக்கியம். குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும். தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம். இப்படி எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு பயிற்சியின் சிறப்பம்சமே. வரக்கூடிய இந்த குரு பயிற்சி இந்த 2025ல மிகப்பெரிய திருப்புமுனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, எனக்கு நல்லா இருக்கு நல்லா இல்ல, ஒரு சிலர் ஹாஹா ஊஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் யோசிக்காதீங்க. அது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம். குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியாகி 18 நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும். குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும். குரு பகவான் மிதுன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால, வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல சுக்கிரனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். என்னதான் தேவகுரு அசுரகுருவுடைய வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார். இப்போ புதனுடைய வீட்டில் வந்தமர்வு காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம்ங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது 2025 குரு பெயர்ச்சியில நிறைய பேருக்கு கொடுக்க போறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கிட்டத்தட்ட 95% அளவுக்கு சுப பலன்களை கொடுக்க போகுது. கடந்த 1.5 ஆண்டு காலமா ஒரு ஓரமா உட்கார வச்சுட்டாங்க இல்லையா உங்களை, கவலைப்படாதீங்க. குரு பெயர்ச்சி உங்களை அரசனா மாற்றக்கூடிய அமைப்பை உண்டாக்க போகுது. சாதாரண வளர்ச்சி கிடையாது, விஸ்வரூப வளர்ச்சியை கொடுக்க போகுது. நீங்க ஆண்டியா இருக்கலாம், 10 ரூபாய்க்கு வழி இல்லாம இருக்கலாம், உங்க பாக்கெட்ல 1 ரூபாய் பணம் இல்லாம இருக்கலாம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில சுகம்ங்கிற விஷயத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில திருப்பு முனைய கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போகுது. நீங்க இழந்ததை மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில அவ்வளவு பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் உருவாக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி. ரிஷபராசிக்கு இது மாதிரி ஒரு பெஸ்டான டைம் லைஃப்ல இனிமே கிடைக்காதுன்னே சொல்லணும். 12 வருஷம் கழிச்சு ஒரு பெஸ்டான டைம் இது. கடந்த 2 ஆண்டு கால போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளினே சொல்லணும். நியாயமா நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமே உங்களுக்கு நடக்க போகுதுங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, ஒரு கிரகம் இல்ல 9 கிரகமும் சாதகம் இல்லாம இருந்தாலும் சரி, இனிமே குரு கொடுக்க எவர் தடுப்பார்ங்கிற மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. கடந்த 1.5 வருஷமா உங்களுக்கு நிறைய பிரச்சனை, எதிரிகள் தொல்லை உருவாகி இருக்கும், கடன் பிரச்சனை அதிகமா இருக்கும், திருமண வாழ்க்கையில சலசலப்பு உருவாகி இருக்கும், நீங்க தனி மரமா வாழற மாதிரி கூட தோன்றி இருக்கும். ஆனா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சியில நீங்க எதிர்பார்க்கிறத விட இரட்டிப்பான ஒரு சக்சஸ் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த காலேஜ்ல சீட்டு, எதிர்பார்த்த ஸ்கூல்ல நீங்க ஆசைப்பட்ட கோர்ஸ் படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், மட்டும் இல்லாம நீங்க நினைச்ச மாதிரி மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், நல்ல ரேங்க் எடுக்க முடியும். வேலை வாய்ப்புல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இப்போ தகர்த்தெறிய போறார் குரு பகவான். நல்ல வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை, ரொம்ப எக்ஸலண்டான வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. எதை இழந்து நீங்க தவிச்சீங்களோ, எதுக்காக ரொம்ப யோசிச்சீங்களோ அது எல்லாமே இனிமே உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுது. வாழ்க்கையில ஒரு முற்றுப்புள்ளி ஒரு விஷயத்துக்கு வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது தைரியமா அந்த முற்றுப்புள்ளியை வச்சுட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தீங்கன்னா நிச்சயமா தொடக்கம் மிக சிறப்பா இருக்கும். குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக போறார். சோ பணவரவுங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ரிஷபராசிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி 95% அளவுக்கு யோக பலன்களை குரு பகவான் கொடுக்க போறார். அவ்வளவு பாசிட்டிவிட்டி. இது மாதிரி இனிமே இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுவும் 10ல ராகு வர போறார். அந்த ராகுவுக்கு குரு பார்வையும் கிடைக்க போகுது. பணவரவு மிக பிரமாதமா இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ஒரு சின்ன லேண்டு விற்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ஒரு லோன் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ஒரு இஎம்ஐ அடைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, அது எல்லாமே சரியாயிடும். ஒருத்தவங்களால முதலமைச்சர் ஆக முடியும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ல நீங்க ஆகலாம். உங்களுக்கு அமைச்சர் பதவியும் ஏன் அதிகாரம் மிக்க பதவியும் உங்க வாழ்நாள்ல நீங்க எட்டு பிடிக்காத அளவுக்கு ஒரு சிறப்பும் கிடைக்க போது இந்த காலகட்டத்துல.
அதே மாதிரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பாதையை கடந்து வந்துட்டீங்க. உங்களுக்கு யார் நண்பர், யார் உங்களுக்கு கெடுதல் பண்ணிருக்காங்க, யார் எப்பேற்பட்டவங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இனிமே ஒவ்வொருத்தவங்களையும் எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியும் போது, இந்த புதனுடைய வீட்டில் குரு அமரும் போது குரு பகவான் இன்னமும் வாழ்க்கைய நல்வழியாக்குவார், நிறைய பக்குவப்படுத்துவார். குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா உங்க ஆறாம் வீட்டை ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ எதிரிகளுடைய பலம் குறையும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், உடல் நல தொந்தரவுகள் சரியாகும். அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா உங்க அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். தனுசுமனை குருவுடைய வீட்டை குருவே பார்க்கிறது கூடுதல் விசேஷம். அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கும் போது ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதை குரு பகவான் இனி சரி செஞ்சிருவார். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய பார்வை ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் அவ்வளவு பலம் கொடுக்க போகுது. குரு தனஸ்தானத்துல அமர்ந்து 95% அளவுக்கு சிறப்பு பலன்கள் கொடுக்கிறார் அப்படின்னா இந்த பார்வை 100% பலன் கொடுக்கும். இந்த 100% பவரும் உங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு